முருங்கைக்கீரை சாப்பிட்ருக்கீங்களா? முருங்கைக்கீரை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அதுதான் இப்போ ஒடிக்க போகிறேன். இல்லை ஏதாச்சும் பூச்சிக்கிட்ட இருக்கும், அதனால் இப்படி நல்லா இப்படி இப்படி உதறிக்கங்க. பூச்சி கூட அதில் ஒரு கூடு மாதிரி கட்டி இருக்கும். அது நம்ம உருகும் போது பார்த்து கவனமாக உருகணும். இங்கே பாருங்கள், இதா இருக்கா? இந்த மாதிரி பூச்சி கூடு கட்டி இருக்கும். இதோட நம்ம வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, உருகி போட்டுறக்கூடாது. அப்படி இங்கே பார்த்தீங்களா, நான் நல்லா உதறினேன், இருந்தாலும் ஒரு புழு என்ன செஞ்சிருக்கு, இருந்திருக்கு. ஆக என்ன செய்யணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த கீரைனாலும் சரி நல்லா உதறணும். ஆனால் இதுவும் ஒரு உயிரினம்தான். அதனுடைய உயிரை காப்பாற்றுறதுக்காக வேண்டி இப்படி செடிகளில் வந்து இருக்குது. ஆனால் இது வந்து நம்மளுக்கு ஆபத்து இல்லையா, அதனால் இதை அவாய்ட் பண்ணிடணும். இந்த செடியோட இந்த இதோட அப்படியே கிள்ளி அதோடு அப்படியே போடணும். இல்லைன்னா அதை அப்படியே தூக்கி வெளியே போட்டுறணும். இது இங்கே பாருங்க, இன்னொரு பூச்சியை பாருங்கள், இதுவும் அதில் தான் இருந்தது. பார்த்தீங்களா? இதே என்ன செய்யணும், இந்த மாதிரி உருகிக்கங்க. வாரத்தில் ஒரு நாள் எல்லாரும் இந்த முருங்கைக்கீரையை வந்து சாப்பிடுங்க. இப்படி உருகிக்கிட்டு அந்த அன்னைக்கு பச்சை மிளகா, வெங்காயம், சீரகம், வெள்ளைப்பூடு அதுகளை போட்டு வதக்கி சாப்பிடணும். எதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா இடித்து பண்ணணும். இடித்து பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கங்க. இப்போதைக்கு என்கிட்ட தேங்காய் எண்ணெய் ஆட்டினது இல்லை, அதனால் நான் அந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் ஆக்சுவலாக வந்து இயற்கையாக நல்லா ஆட்டின தேங்காய் எண்ணெயை ஊற்றுனோம்னா ரொம்ப நல்லது. எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு, காஞ்சிருச்சு. கடுகு போட்டாச்சு, புரியுது. அப்புறம் கருவேப்பிலையை கொஞ்சம் போடணும். இப்போ வெங்காயத்தை நம்ம தட்டுறோம். கொஞ்சம் சீரகம் நல்லா இப்படி கசக்கிக்கிட்டு போடணும். அப்படின்னா தான் கொஞ்சம் மணமாகவும் இருக்கும், அதனுடைய எசன்ஸ் வந்து கொஞ்சம் குயிக்காக வெளியேறும். இப்படி கசக்கிக்கிறணும். அப்படி போடுங்க. அந்த அன்னைக்கு நம்ம கீரையை தட்டிடணும். அப்படியே புரட்டுங்க.
தூள் உப்பு எடுத்து அப்படி போடணும். கொஞ்சமாக போட்டுக்கிறணும். இப்போ தேங்காய் சில்லை போட போகிறேன். தேங்காய் சில்லை அப்படியே போட்டு இருங்க, அப்படியே கிண்டிருங்க. முடிஞ்சால் கொஞ்சம் மஞ்சப்பொடி லேசாக சேர்த்துக்கோங்க. நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது.
எல்லோரும் நல்லா இப்படி வதக்கி சாப்பிடுங்க. குறுக்கு வலிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.